Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான poonduchutney எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்த்துக்கிடணும். பூண்டு அளவு வந்து சின்ன வெங்காயத்தோட அதிகமாக தான் இருக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கை அளவுக்கு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இது பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டையும் சேர்த்துக்கிடலாம். பூண்டு இந்த ஆயிலே நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். புளிப்பும் காரமும் இந்த chutneyக்கு தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் காரத்துக்கு 3 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இது கூட சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதெல்லாத்தையும் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். திருப்பி இதே பாத்திரத்தில் தாளிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் இந்த chutneyக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க chutney இதனோடு சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா வதக்கும்போது நமக்கு சூப்பராக புளிப்பு உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்படி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அல்லது இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு கூட நம்ம வத்த வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.